நூற்றி பதினேழாவது சங்கீதம்.
ஜாதிகள் எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள்.
ஆ ஆ
அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா.
இல்ல, என்ன அதாவது ஜாதிகளை எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். ஏன் ஆண்டவரை துதிக்கணும்? ஜனங்கள் எல்லாரும் அவரை போற்றுங்கள். அவர் நம் மேல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தர் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. இதுல மெயினா வந்து பார்க்கறது ஜாதிகள் எல்லாருமே கர்த்தரை துதிங்க. ஏன்? அதான் முக்கியமான ஒரு பாடம். எல்லாரும் கர்த்தரை துதிங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய முக்கியமான காரியம் வந்து வெளிப்படுத்துதல் நாலாம் அதி ஆமா பதினைந்தாம் அதிகாரம் நாலாம் வசனம். வெளிப்படுத்துதல் பதினஞ்சு நாலு.
கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம்? தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதிமான நீதியா நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின என்றார்கள்.
எப்படி
நீதியான செயல்கள் வெளிய
தேவரீர், அதுல வந்து முதலா பாக்குறது வந்து தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். ஏன் எல்லாரும் அவரை துதிக்கணும் அப்படின்னு சொன்னா அவர் ஒருவர் தான் பரிசுத்தர். ரெண்டாவது ஏன் அவர் எல்லாரும் அவரை தொழுது கொள்ளுவார்கள், தொழுவதற்கு பாத்திரனா இருக்கிறார். மூணாவது அதுல என்ன சொல்லியிருக்கு? நீதியான செயல்கள் வெளியரங்கமா இருக்கின்றன. அவருடைய செயல்கள் எல்லாமே எல்லாராலும் பார்க்க முடியுது. நமக்கு வா எல்லா அவருடைய செயல்கள் அத்தனையும் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு காரியம் இந்த இடத்துல இருக்கு. அப்போ இந்த இடத்துல நம்ம படிக்கிற பாடம் அப்படின்னு சொல்றது, ஜாதிகள் எல்லாரும் கர்த்தரை துதிங்க அப்படின்னு சொன்னா ஏன் கர்த்தரை எல்லாரும் துதிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை நம்ம பார்க்கும்போது, துதிப்பதற்குள்ள கருத்து என்ன காரியம் என்ன? அவர் பரிசுத்தர், தொழுவதற்கு தொழுகைக்குரியவர், அவர் கிரியைகள் எல்லாம் நீதியின் கிரியைகள். எல்லா அவருடைய வல்லமையை பற்றி சொல்லல, நீ கிரியைகள்.
சகலம் வெளியரங்கம். அதுக்கு மேலாக ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, ஆஹ் வெளிப்படுத்தல் அஞ்சு ஒன்பது, அதான் முக்கியம். அதுல வெளிப்படுத்தல் அஞ்சு ஒன்பது, தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர், ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களின் பாசக்காரர்களிலும் ஜாதிகளுக்கும் ஜாதிகளிலிருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய உம்முடைய இரக்கத்தினாலே மீட்டு கொண்டவர். எப்படி அங்க எல்லாரும் அவரை துதிக்க காரணம் புஸ்தகத்துல, அதாவது புஸ்தகத்தின் முத்திரையை உடைக்கியது. அது மாத்திரமல்ல, அந்த புஸ்தகம் தான் நம்ம தெரியும் ஜீவ புஸ்தகம். அப்ப அந்த புஸ்தகத்தை உடைச்சி அதுல பேர் எழுதத்தக்க ரீதியில அவர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரத்துக்கும் பாசைக்காரருக்கும், ஒரு ஆளுக்கு மட்டும் இல்ல, ஏன் ஜாதிகள் தேவனை துதிக்கணும், ஏன் கர்த்தரை துதிங்கன்னு சொல்லிட்டு என்ன சங்கீதம் வெறும் கருத்தை வச்சுட்டு போயிருக்கு. அந்த சின்ன சங்கீதத்துல ஒரு பெரிய கருத்து அதுதான். அவர் பரிசுத்தமானவர், தொழுகைக்குரியவர். மூணாவது காரியம் அவர் எதுக்குள்ளவர்? கிரியை கொண்டவர். இனி நாலாவது காரியம் என்ன? அவர் வந்து புஸ்தகத்தை முத்திரைகளை திறக்க, புஸ்தகத்தை திறக்கக்கூடியவர் பாத்திர. வேற யாரை கொண்டு அந்த புஸ்தகம் திறக்க முடியாது. அதான் ஜீவ புஸ்தகம். ஏன் அவர் புஸ்தகத்தை திறக்க முடியும் அப்படின்னா, சகல ஜாதிக்கும் சகல கோத்திரத்துக்கும் அவர் தேவனாயிருந்த தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டு கொண்டவர். அதாவது ஜனங்களை மீட்டு, அவருடைய இரத்தத்தினாலே ஜனத்தை மீட்டு கொண்டதுனால. இப்போ அப்படிப்பட்ட தேவனை எல்லாரும் இப்ப ஏதோ ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு மாத்திரம் அவர் தெய்வம்னு சொல்லிட்டு சகல ஜாதிக்கும் சகல கோத்திரத்துக்காக மீட்பின் பாத்திரமாய் மாறினாலும் யார் ஜீவ புஸ்தகத்தினுடைய முத்திரையை உடைச்சு அதை அதுல பேர் எழுதத்தக்க பாத்திரராய் இருக்கிறதுனால அவரை தொழுது கொள்ளுங்கள் சொல்லிட்டு அதில் இனி அடுத்தது எழுதியிருக்கு. அப்போ ஜாதிகள் ஏன் தேவனை துதிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சோம்னா இவ்வளவு காரியங்கள் அந்த இடத்துல நம்ம படிக்க முடியும். அப்ப தேவனை துதிப்பதற்கும் ஒரு காரணம் இருக்குன்னு உள்ள ஒரு அறிவு, எதுக்காக நான் தேவனை துதிக்கிறேன்? பரிசுத்தர், ஆராதனைக்குரியவர், ஆஹ் நீதியின் கிரியை வெளிப்படுத்துகிறவர், ஜீவ புஸ்தகத்தை புஸ்தகத்தின் முத்திரையை உடைக்கக்கூடியவர், உடைத்து உன் பெயர் எழுதக்கூடியவர். எப்படி? அவருடைய இரத்தத்தால். ஒரு குறிப்பிட்ட மனுஷனுக்கு இல்லை ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு இல்ல, சகல ஜாதிக்கும் சகல கோத்திரத்துக்கும் அல்ல அந்த தேவன் துதிக்கப்படத்தக்கவர். அடுத்ததை நம்ம அதுல பார்க்கும்போது இந்த சங்கீதத்துல உள்ள மேன்மைன்னு சொல்றது என்ன அப்படின்னு இருபத்தி நாலுல பதினஞ்சு.
ஆகையால் கர்த்தரை வெ- வெளுக்குந்திசையிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தை சமுத்திர தீவுகளிலும் மகிமைப்படுத்துங்கள்.
ம். ம்.
நீதிபரனுக்கு மகிமையென்று பாடும் கீதங்களை பூமியின் கடையாந்தரத்திலிருந்து கேட்கிறோம். நானோ இளைத்துப் போனேன், இளைத்துப் போனேன், எனக்கு ஐயோ!
ம்.
துரோகிகள் துரோகம் பண்ணுகிறார்கள், துரோகிகள் மிகுதியாய் துரோகம் பண்ணுகிறார்கள் என்கிறேன்.
ம். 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 நீதிபரருக்கு மகிமை என்று பாடுகிற கீதங்களை பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து கேட்கிறேன். நானோ இளைத்து போனேன், இளைத்து போனேன், எனக்கு ஐயோ! துரோகிகள் துரோகம் பண்ணுகிறார்கள், துரோகிகள் மிக மிகுதியாய் துரோகம் பண்ணுகிறார்கள் என்றேன். அப்ப இதுல வந்து பூமியின் கடையாந்திரங்கள் பதினஞ்சு ஆகையால் கர்த்தரை வெளுக்கும் திசையில், அதாவது கிழக்கு திசை, வெளுக்கும் திசைன்னு சொல்லும்போது கிழக்கு திசை, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் கர்த்தரின் நாமத்தை சமுத்திர தீவுகளும் மகிமைப்படுத்துங்கள். அதாவது கிழக்குல இருந்து எல்லா தேசத்தில் உள்ளவங்களும் கிழக்கு திசையில இருந்து அப்படின்னு சொன்னா, வெளுக்கும் திசைன்னு சொல்லும்போது ஆஹ் ஆம், எல்லா தேசத்தாரும் ஆஹ் இப்ப ஜூ- சூரியன் உதிச்சு வரும்போது எல்லா ஜனங்களும் என்ன செய்யணும்னா அவரை துதிக்கிற சத்தம் கேக்குது. ஆனா அந்த துதியில எல்லாரும் சோர்ந்து இருக்கிறாங்க. காரணம் அங்க என்ன இருக்கு? துரோகம். அப்ப துரோகம் நிறைந்த அந்த தேசத்துல தேவனை துதிக்கும் ஒரு அனுபவம் இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும்னா ஜீவ புஸ்தகத்துல பேரை எழுதி வைப்பார். அதுதான் அந்த இடத்துல நமக்கு தந்திருக்கு. இன்னும் நிறைய பாடங்கள் அதுல இருக்கு. அடுத்த வசனத்தை இன்னொரு நேரத்துல பார்ப்போம். ஆஹ் முதல் வசனத்துல ஜாதிகள் ஏன் தேவனை துதிக்கணும் அப்படின்னு உள்ள ஒரு கேள்வியை வச்ச போதுதான் துதிக்க வேண்டிய காரியம், தேவனை துதிப்பதற்குள்ள காரியம் பரிசுத்தர், அவர் ஆராதனைக்குரியவர், நீதியின் கிரியை கொண்டவர், ஜீவ புஸ்தகத்தின் முத்திரையை உடைத்து நம்ம பேரை தகு எழுத எழுதக்கூடியவர். அதுக்கு மேலாக என்னது, தம் இரத்தத்தால சகல கோத்திரத்தையும் சகல ஜாதியும் மீட்டு கொண்டவர். அதனால அவர் துதிக்கு பாத்திரர். ஏன் நான் தேவனை துதிக்கணும் அப்படின்னு உள்ளவர். நீ எங்க இருந்து துதிக்கணும்? துதியின் சத்தம் எங்க கேக்குது? மீன் கட்டையாந்திரங்கள்ல கேக்குது. ஆனா நான் அழைத்து போயிருக்கேன்னு சொன்னா மத்தியில வாசமா இருக்கிறேன். கிழக்குல இருந்து வெளுக்கும் திசை தொடங்கி தீவுகள் எல்லா இடத்துலையும் தேவனுடைய துதி நடக்குதான் செய்யுது. ஆனா துரோகம் ஒரு பக்கம் நிறைந்திருக்கு. இந்த காலத்துல துரோகத்தை நமக்கு எல்லாருக்குமே நம்ம கண்ணை கொண்டு பார்க்கிறோம். இந்த சங்கீதத்துல இதனுடைய ஆழங்களை ப கற்றுக்கொள்ளுகிற காலத்துல தான் நம்ம இருக்கிறோம். எங்குமே துரோகம் நிறைந்த அந்த காலத்துல உன் துதி பூரணப்படும் போதுதான் தேவன் அவருடைய இரத்தத்தால் மீட்டு தம்முடைய ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதுவார். அதுக்கு நம்மை ஆயத்தப்படுத்தும்படியாய் அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.